வாராகியம்மன் என்பவர் அன்னை ஆதிபராசக்தியின் ஒரு அம்சமாவார். முன்னொரு காலத்தில் சும்பன் விசும்பன் என்னும் இரண்டு அசுரர்கள் பிரம்மனை நோக்கி கடும் தவம் செய்து தங்களுக்கு கருவில் பிறக்காத கன்னி பெண்ணின் கையால் மட்டுமே மரணம் நிகழ வேண்டும் என்னும் வரத்தை பெற்றார்கள். பெண்களால் தங்களை என்ன செய்துவிட முடியும் என்ற ஆணவத்தில் ஆட ஆரம்பித்தார்கள். இதனை கண்ட அன்னை ஆதிபராசக்தி அவர்களுக்கு தண்டனை வழங்க முடிவு செய்தாள். அசுரர்களை அழிக்க துர்க்கையாக எழுந்தருளி பிராம்ஹி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என்ற ஏழு சப்த கன்னியர்களை தன் சக்திகளால் உருவாக்கினாள். மற்ற அனைத்து கன்னிமார்களும் சாதாரண பெண்ணின் அம்சத்தை கொண்டிருக்க ஐந்தாவதாக அவதாரம் எடுத்த வாராகி அம்மன் மட்டும் காட்டுப்பன்றியின் தலையும் கன்னிப்பெண்ணின் உடலையும் பெற்றிருந்தாள். அன்னை வாராகி அம்மன் தலைமையில் போர் நடைபெற்ற அசுரர்களை எல்லாம் வதம் செய்தார்கள். மேலும் விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்தபோது அவருக்கு துணை அவதாரமாக லக்ஷ்மி தாயார் எடுத்த அவதாரம்தான் வாராகி அம்மன் எனவும் புராணங்கள் குறிப்பிடுகின்றன.